இளைஞர் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக TNPSC GROUP II GROUP II A Tamil தேர்வுக்கான முக்கிய கேள்வி பதில்களை பகுதி 1 முதல் தொடர்ந்து தர இருக்கிறோம். எங்கள் எபிசோடை விருப்பமுடன் கேட்டு அதற்கு லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் மிக மிக முக்கியமான கேள்விகளை மட்டும் பதில்களை மட்டுமே தந்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு மேலாக நாங்கள் இங்கு வாசிக்கும் அத்தனையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் மூலம் அதில் இருப்பதை எடுத்துக்கொள்ளுங்கள், பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இப்போது முதல் கேள்வி, மன்றல் என்றால் என்ன? பொருள் தருக. மன்றல் என்றால் திருமணம். 2. அடிச்சுவடு பொருள் தருக. நடந்து வந்த காலடி தடம். 3. அகராதி பொருள் தருக. அகர முதலி. தூவல் பொருள் தருக. பேனா. மருள் பொருள் தருக. மயக்கம். 6. அவிர்தல் பொருள் தருக. ஒளிர்தல். அழல் மீனிங் அதாவது பொருள் நெருப்பு. 8. உவா மீனிங் முழு நிலவு. கங்குல் பொருள் தருக. இரவு. 10. கனலி பொருள் தருக. சூரியன். தால் பொருள் தருக. நாக்கு. உழுவை பொருள் தருக. புலி. அகவுதல் அழைத்தல். ஏந்தெழில் மிகுந்த அழகு. புயலுக்கு பின் எதிர்மறையாக எழுதுக. புயலுக்கு முன். பெரியவரின் அமைதி எதிர்மறையாக எழுதுக. சிறுவனின் அமைதி. அருகில் அமர்க எதிர்மறையாக எழுதுக. தொலைவில் அமர்க. 4. மறைத்து காட்டு எதிர்மறை வெளிப்படையாக காற்று. 5. கொடுத்து சிவந்த எதிர்மறை கொடுக்காமல் சிவந்த. 6. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவுக்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல். விடை சுட்டு வாக்கியம்.
7. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறை. 8. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்பது உடன்பாட்டு கூறல். இது விடை நேர். 9. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது விடை ஏவல். 10. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவுக்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது விடை வினா எதிர் வினாதல். அடுத்தது பார்ப்போம். 11. நீ விளையாடவில்லையா என்ற வினாவுக்கு கால் வலிக்கிறது என்று உற்றத்தை உரைப்பது விடை உற்றல் உரைப்பது, உற்றது உரைத்தல். 12. நீ விளையாடவில்லையா என்ற வினாவுக்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது விடை உருவது கூறல். அணிமை பொருள் தருக அருகில். இப்போது கலை சொல் என்பதை பார்ப்போமா? கலை சொல் விளக்குக. 1. ஒலி பிறப்பியல் ஆர்டிகுலரி பொனட்டிக்ஸ். மெய்யொலி கான்சோனன்ட் நேஷல். கான்சோனன்ட் என்பது மெய்யொலி, மூக்கொலி என்பது நேஷனல் ஆக நாஷனல் கான்சனன்ட் சவுண்ட். கல்வெட்டு எபிகிராப். உயிரொலி வௌவல். அகராதியியல் லெக்சிகோகிராஃபி. ஒலியன் பொனுமே. சித்திர எழுத்து பிக்டோகிராப். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். சமவெளி பிளெயின்ஸ். பள்ளத்தாக்கு வேலி. பள்ளத்தாக்கு வேலி. நன்றாக கவனித்து கொள்ளவும். இந்த மாதிரி கேள்விகள் அடிக்கடி கேட்கப்படுகின்றது. சித்திர எழுத்து என்றால் பிக்டோகிராப், பழங்குடியினர் என்றால் ட்ரைப்ஸ், சமவெளி என்றால் பிளெயின்ஸ், பள்ளத்தாக்கு என்றால் வேலி, புதர் என்றால் திக்கர், மலைமுகடு ரிட்ஜ், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட்.
15 சிறுத்தை லெப்பர்ட், மொட்டு பட், நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறு தானியங்கள் மில்லட், கணக்கர் ஆடிட்டர், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட். இப்போது கலை சொல் தருக. அஸ்தட்டிக்ஸ் அழகியல், ஆர்டிஃபக்ட்ஸ் கலை சொல் தருக கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி கலை சொல் தருக கலைச்சொல். அடுத்தது மித் கலை சொல் தருக தொன்மம். ஆக இந்த கேள்விகள் இந்த பகுதியில் ஒன்றில் தந்திருக்கின்றோம். மீண்டும் மீண்டுமாக பகுதிகளாக வெகு சொற்ப நேரத்திலேயே நீங்கள் கற்றுக்கொள்ளும் அளவுக்கு முக்கியமான கேள்விகள் அனைத்தையும் உங்களிடம் தந்துவிடுவோம். கவனத்துடன் இதனை வாசித்து பயன்பெறுங்கள். தமிழ் தேர்வில் முக்கியமாக கேட்கப்படும் கேள்விகளாக பகுத்து தொகுத்து தந்திருக்கிறோம். இதனை திறமையுடன் பார்த்து மகிழுங்கள். அதே சமயத்தில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் பகுதியை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து பயனடைங்கள். நன்றி.